தேவி, சமையல் ரெடியா?
என்னங்க? ஆ, சாப்பாடு ரெடிங்க. சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன சமைச்சிருக்கோன்னு சொல்லி பார்த்துடலாமா? சிம்பிளாக தான் சமைச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம். பாருங்க, சாப்பாடு நல்லா சுட சுட வச்சாச்சுங்க. அதை அப்படியே ஒரு கரண்டி போட்டுக்கலாம், வேணுங்கிறத போட்டுக்கலாம். ரொம்ப போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா சுண்டலுங்க. குழம்ப வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால இப்படி மசாலா சுண்டல் பண்ணிட்டோம்னா தொட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கொள்ளு கொள்ளு போட்டு நல்லா ஒரு மிளகு ஜீரகம் எல்லாம் அரைச்சி போட்டு இறக்கும்போது தேங்காய் பால் ஊற்றி இறக்கிட்டோம்னா இந்த சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. சுடுது சுடுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல்,
ஓகேம்மா.
அதையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதாங்க நம்ம வீட்டு சமையல் சாப்பாடு. பீட்ரூட்டு கேரட்டு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கொள்ளை நல்லா வேக வச்சுட்டு அதை வந்து வரமிளகாயெல்லாம் கிள்ளி போட்டு தாளித்து கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி இறக்கு இறக்கும்போது தேங்காய் பால் ஊற்றி இறக்கிட்டோம்னா இந்த சளிக்கு ரொம்ப நல்லது. நான் அப்படி செய்வேன். அதுக்கப்புறம் மசாலா சுண்டல், சுண்டல் வந்து குழம்பு வச்சா இவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க விரும்பி. அதனால் மசாலா சுண்டல் வச்சுக்கிட்டோம்னா தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ரசத்துக்கும் நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டு சமையலை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.